சார், நான் வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு உங்களுக்கு நான் வைக்கிறேங்க சார். ஓகேங்களா? இது நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேணாம்.
தாராபுரத்தில் இளைஞரை திருமணம் செய்து பணம் நகையுடன் தப்பிய கல்யாண ராணி சத்யா புதுச்சேரியில் கைது செய்யப்பட்டு உள்ளார். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை திருமணம் செய்து ஏமாற்றியதாக பரபரப்பாக பேசப்பட்ட சத்யா உண்மையில் திருமணம் செய்தது எத்தனை பேரை? திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்தவர் இருபத்தொன்பது வயது இளைஞர். மாட்டுத் தீவன விற்பனை நிலையம் வைத்துள்ளார். அவருக்கு கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சந்தியா என்ற சத்யா அறிமுகமாகியுள்ளார். இருவரும் செயலி மூலம் தொடர்ந்து பேசி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் தங்கள் செல்போன் எண்களை பரிமாறிக்கொண்டு பேசி பழகி வந்துள்ளனர். தொடர்ந்து இவர்கள் பேசி வந்த நிலையில் சத்யாவை அந்த இளைஞர் காதலிப்பதாக கூறியுள்ளார். சத்யாவும் மாட்டுத் தீவன விற்பனை நிலையம் வைத்துள்ள இளைஞரை காதலிப்பதாக கூறியதாக தெரிகிறது. அப்போது சத்யாவின் உறவினர் என கூறி தமிழ்ச்செல்வி என்பவரும் அந்த இளைஞருக்கு அறிமுகமாகி உள்ளார். தாய்க்கு உடல்நிலை சரியில்லை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை கூறி சத்யாவும் அவரது உறவினரான தமிழ்ச்செல்வியும் அந்த இளைஞரிடம் பணம் பறித்து வந்துள்ளனர். வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள் என கூறி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு சத்யா தாராபுர இளைஞரை வற்புறுத்தியுள்ளார். இதையடுத்து தமிழ்ச்செல்வி தலைமையில் கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி தொப்பம்பட்டியில் இருவருக்கும் திருமணம் நடந்துள்ளது. இந்த திருமணத்தை இளைஞரின் பெற்றோரும் ஏற்றுக்கொண்ட நிலையில் சத்யாவுக்கு தாலிக்கொடி உட்பட பனிரெண்டு சவர நகை, புடவைகள் என அனைத்தையும் வாங்கிக் கொடுத்துள்ளனர். திருமணத்திற்கு பிறகு சத்யா அடிக்கடி பல ஆண்களுடன் செல்போனில் பேசியதாக தெரிகிறது. இதனால் அவரது நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டதால் அவரது செல்போனை எடுத்து பார்த்தபோது அதில் தன்னைப் போலவே டேட்டிங் செயலி மூலம் பல ஆண்களுடன் பேசி வந்ததும் அவர்களிடம் பணம் பறித்து வந்ததையும் தெரிந்து கொண்டுள்ளார். மேலும் ஆண்கள் சிலருடன் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை பார்த்துள்ளார். இது குறித்து சத்யாவிடம் கேட்டபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. கணவர் வெளியில் சென்ற நேரத்தில் அவரது வீட்டில் போட்ட நகை பணத்துடன் சத்யா அங்கிருந்து மாயமாகியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த இளைஞர் தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் தன்னைப் போல் பனிரெண்டு பேரை ஏமாற்றி சத்யா திருமணம் செய்துள்ளதாகவும் பணம் நகையை திருடிக்கொண்டு தப்பிவிட்டதாகவும் கூறியிருந்தார். இளைஞரின் புகாரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் குடிமங்கலம் காவல் ஆய்வாளர் கீதா தலைமையில் தனிப்படை அமைத்து சத்யாவை தேடி வந்தனர். சத்யாவுக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையைச் சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடிந்ததும் அவருக்கு ஒரு குழந்தை இருப்பதும் தெரிய வந்தது. கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சத்யா அவரை விட்டு பிரிந்ததாக கூறப்படுகிறது.
தனியாக இருந்தவர் பணத்திற்காக திருமணமாகாத நபர்களை குறிவைத்து பழகி அவர்களிடம் பண மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். மேலும் திருமண வயதை கடந்தும் திருமணம் ஆகாதவர்கள், வயதானவர்களை குறிவைத்து டேட்டிங் செயலி மூலம் அவர்களை தனது காதல் வலையில் வீழ்த்தியதாக தெரிகிறது. பின்னர் அவர்களை திருமணம் செய்து கொண்டு சில மாதங்கள் அவர்களோடு வாழ்ந்துவிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை கூறி சண்டை போட்டுவிட்டு கணவர் வீட்டில் போட்ட பணம் நகையுடன் தலைமறைவாவதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து போலீசில் புகாரளித்தால் அவமானம் என கருதி ஏமாந்தவர்கள் புகாரளிக்காமல் இருந்துள்ளனர். இந்நிலையில்தான் சத்யா மீது முதல் முறையாக தாராபுரம் இளைஞர் புகார் அளித்தார். அந்த புகாரில் பனிரண்டு பேரை ஏமாற்றி சத்யா திருமணம் செய்ததாக இளைஞர் கூறியிருந்த நிலையில் சத்யாவின் திருமண பட்டியலில் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள், பைனான்சியர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் தகவல் பரவியது. மேலும் சத்யாவின் புகைப்படம் வாட்ஸ்அப், முகநூல் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களிலும் வேகமாக பரவியது. அப்போதுதான் அவர் புதுச்சேரியில் பதுங்கியிருப்பது குடிமங்கலம் தனிப்படை போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சத்யாவின் செல்போன் சிக்னலை டிராக் செய்து புதுச்சேரியில் பதுங்கியிருந்த அவரை கைது செய்து தாராபுரம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் ஐந்து பேரை மட்டுமே தான் திருமணம் செய்துள்ளதாகவும் ஐம்பது பேரை திருமணம் செய்து ஏமாற்றவில்லை என்று கூறியுள்ளார்.
சார், நான் வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு உங்களுக்கு நான் வைக்கிறேங்க சார், ஓகேங்களா? இது நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேணாம்.
மோசடி உள்ளிட்ட பிரிவுகளில் சத்யா மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பலரை திருமணம் செய்து ஏமாற்றியதாக கூறப்படும் கல்யாண ராணியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ள நிலையில் தாராபுரம் இளைஞரை தவிர வேறு யாரும் அவர் மீது இதுவரை புகாரளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள் புகாரளித்தால் அது தொடர்பாகவும் போலீசார் விசாரணை நடத்த வாய்ப்புள்ளது. மேலும் தலைமறைவாக உள்ள திருமண தரகர் தமிழ்ச்செல்வியை போலீசார் தேடி வருகின்றனர். அவரை கைது செய்தால்தான் இந்த திருமண மோசடி கும்பலின் பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து தெரியவரும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்யாவை காவலில் எடுத்து விசாரித்தால் இவர் கல்யாண மோசடி கும்பலைச் சேர்ந்தவரா, புதுச்சேரியில் யாரையும் திருமணம் செய்து கொண்டு அங்கு தங்கியிருந்தாரா உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் கிடைக்கும் என்பதால் சத்யாவை தனிப்படை போலீசார் காவலில் எடுத்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். பலரை ஏமாற்றி திருமணம் செய்த கல்யாண ராணி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.